ஆண்டவனுக்கு கட்டுப்பட்டு கடவுள் மட்டும்தான் துணைன்னு வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கடகராசிக்காரங்க 12 ராசியிலேயே வித்தியாசமானவங்க. என்னமா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, இவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை படைச்சு அதுல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கற்பனை சக்தி அபாரமா இருக்கும். தனக்கான சந்தோஷத்தை தானே உருவாக்கிப்பாங்க. கற்பனையிலாவது நல்லா இருந்துட்டு போவோமேன்னு நினைப்பாங்க. கடகம் இப்ப உயிர் வாழ்றதே அந்த கற்பனையில தான். ஏன்னா கஷ்டம் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். நான் எப்ப வாய் திறந்து சொல்வேனோ என் கஷ்டத்தை, அதை நீ கொண்டாட காத்துக்கிட்டு இருக்க, அந்த ஒரு சந்தோஷத்தை மட்டும் உனக்கு தரமாட்டேன். இந்த ஒரு மைண்ட் செட்ல மட்டும்தான் கடகராசிக்காரங்க எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதிரிகள் நினைக்கிறாங்க, எதிரி வீட்டார் நினைக்கிறாங்க, சூழ்ச்சி செஞ்சு எப்படிடா இவங்களை வீழ்த்தலாம், நல்லா இருக்கான் பாரு அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க ஒரு விஷயம் செய்யணும்னு காலை முன் வைப்பாங்க. உடனே உன்னாலெல்லாம் செய்ய முடியாது, நீனா அப்படித்தான் இப்படி தாங்கிற மாதிரி கூட பிறந்தவங்க, ஏன் பெத்தவங்களே கடகராசிய மட்டம் தட்டிட்டு தான் இருப்பாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஆனா எதை பத்தியும் கவலை கிடையாது. எனக்கு நீ ஒன்னும் நல்லவன்னு சர்டிபிகேட் கொடுக்க வேணாம், யாரும் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம். கடகம்ங்கிறவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. பல துரோகங்களை வந்துட்டு உறவுகளாலே அனுபவிச்சிருக்கீங்க. இப்ப வரைக்கும் நிறைய சூழ்ச்சிகள் சொந்த பந்தங்கள் தான் உங்களுக்கு பண்ணி இருக்காங்க. ஏன் எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களை தூக்கி உள்ள போட்டுருவாங்க, நீ தான் காரணம்ங்கிற மாதிரி. நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி நம்ம வெளியே சொன்னோம்னாக்கா அவங்கெல்லாம் மாட்டிப்பாங்க, பரவாயில்ல நம்ம எப்பவும் கெட்டவங்களாவே இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி தியாக உணர்வோட நீங்க செயல்படுவீங்க. ஆனா கடைசியில கெட்ட பேர் மட்டும்தான் மிச்சம். அதை பத்தி என்னைக்கும் நம்ம கவலைப்பட்டதோ இல்லை இனி யாரு கொடுக்கக்கூடிய கெட்ட பெயரையும் தாராளமா ஏத்துக்க ரெடியா தான் இருக்கும். ஒரு கட்டத்துல கடகம் என்ன பண்ணிட்டோம்னா, ஆமா அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துட்டோம். இப்போ இந்த செயல்பாடு நம்முடைய இந்த ரியாக்ஷன் வந்து மற்றவங்களுக்கு பயத்தை கொண்டு வந்துருச்சு இல்லையா? எத்தனை நாளைக்கு நாங்க மட்டும் இப்படியே இருக்கிறது? ஆனா கடகராசி காற்ற பாசத்தை காட்டி நீங்க வந்து உங்களுடைய பகையை தீர்த்துக்கலாம். அதாவது உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில வந்து அந்த நாக்குல தேன் தடவி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசி நீங்க சாதிச்சுக்கலாங்க. ஆனா நேருக்கு நேரா நின்று நீ எனக்கு எதிரின்னு காட்டிட்டீங்கன்னா கடகத்தை மாதிரி ஒரு எதிரியை நீங்க உங்க வாழ்க்கையில பார்க்கவே முடியாது. உங்களை துன்பப்படுத்த மாட்டாங்க. நீங்க எங்கேயுமே வந்துட்டு எந்திரிச்சு நிக்க முடியாத அளவுக்கு சிக்க வச்சு விட்டுருவாங்க. என்ன கடகராசிக்காரங்களே, நம்மெல்லாம் சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சா ஒருத்தவங்களும் மிஞ்ச மாட்டாங்க இல்லையா? அது ஒரு பக்கம் இருக்கட்டுமா? இந்த மாதிரி தரம் கெட்டவங்களை பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நீ சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லு அப்படின்னு கேக்குறீங்க. ஏதாவது நல்லது நடக்குமா? எனக்கு ஏதோ கொஞ்சம் ஆறுதல் தர மாதிரியாவது பேசிவிடு. நடக்குதோ நடக்கலையோ கண்டிப்பா நடக்குங்க.
கடகராசிக்காரங்க இத்தனை நாளா அஷ்டம சனியால மட்டும்தான் பாதிக்கப்பட்டு அல்லோலப்பட்டுட்டு இருந்தீங்க. அடுத்ததா வரக்கூடிய சனி பகவானுக்கு அடுத்தபடியா மெதுவா நகரக்கூடிய ராகு கேது உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கிற மாதிரி உங்களுக்கு பயமுறுத்தினாலும் அவங்களால உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. காரணம் நான் பின்னாடி சொல்றேங்க. ஆனா இப்போ இந்த வீடியோ பதிவுங்கிறது தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஒரு உறவால உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. கடகராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, மே 14ஆம் தேதி இது நடந்தே தீருங்க. என்னமோ உறவு ஆல்ரெடி உறவுகளாலதாமா வந்துட்டு எனக்கு பிரச்சனை, உரிமை இழந்து நான் நிக்கிறேன், இதுக்கு மேல அந்த உறவு என்ன பண்ண போகுது? பயமே பட வேண்டாங்க. அது உங்களுக்கு நல்ல உறவு தான். அதாவது நவ கிரகங்கள்லேயே நல்லதை மட்டுமே செய்ய பழக்கப்பட்ட ஒரு கிரகம் யாருங்க? தனக்காரகன்னு சொல்லக்கூடிய முழு சுபகிரகமான பிரகஸ்பதி, தேவர்களுக்கு எல்லாமே தலைவன் அழைக்கக்கூடிய குருவனாலதான் உங்களுக்கு மாற்றம் வாழ்க்கையில நல்ல வகையில மாறப்போகுதுங்க. உங்க தலைவிதியே மாறும். சனி பகவான் என்ன, ராகு கேது என்ன, ஓரம் போங்கப்பா, உங்களெல்லாம் கேட்க ஆள் இல்லையா? கடகத்தை இன்ன வரைக்குமே இவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏப்பா சனீஸ்வர பகவானே, இத்தனை வருஷம்தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்த, கம்முன்னு போக முடியாதா? உனக்கு பின்னாடி இந்த ராகுவும் கேதுவும் வேற இழுத்து விட்டு போயிருக்கியா, ஒருத்தனும் கை வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி குரு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாருங்க. இந்த குருங்கிறவர் யாருங்க? ஃபர்ஸ்ட் ஆதி பரம்பொருளாகிய இறைவன் சக்தியை வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன்னு சொல்லிட்டு மூன்று அம்சங்களாக படைத்தாங்க. பிரம்ம தேவர் படைப்பு தொழில தனக்கு உதவி புரிய சப்தம ரிஷிகளை உருவாக்கினார். அந்த 7 ரிஷிகள் மூலம் மனித அசுர இனங்கள் தோன்றுச்சு. அந்த 7 ரிஷிகள்ல ஒரு முனிவரின் மகன் தான் இந்த பிரகஸ்பதி, அதாவது வியாழ பகவான். சரிங்களா? ஜோதிட சாஸ்திரப்படி இவர் வந்து பெருமை பெற்ற ஒரே கிரகம். இவர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்னா, முக்கியமா 2 விஷயத்துக்கு காரண கர்த்தாவா விளங்குவாருங்க. முதல் விஷயம் தனம், தனம்னு சொல்லக்கூடிய பணம், அதே புத்திர சம்பந்தம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வமும், இந்த இரண்டுமே அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் தான் இந்த குரு. குருவை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் இல்லைங்க, பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் உங்களுக்கு கொடுப்பார். ஞானம், கூர்ந்த மதிநுட்பம், மந்திரி யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் போன்ற எல்லாமே குருவின் அதிகாரத்துக்கு உட்பட்டவை தான். குருவுடைய அருள் இருந்தா இந்த எல்லா துறைகள்லையுமே நீங்க பிரகாசிக்க முடியும். குறிப்பா திருமணம், எல்லாருடைய வாழ்க்கையிலும் திருமணம்ங்கிறது எவ்வளவு முக்கியம், அதை இவர் மனசு வச்சாதான் நடக்கும். அதே போல குருவை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் தான் பலமும் விருத்தியும் அடையும். சோ அந்த வகையில இந்த guru peyarchi கடகத்திற்கு மங்களகரமான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. பொதுவா கடகம் அப்படின்னாவே என்னங்க, நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்கோம். அப்ப இவங்க என்ன முட்டாளா, இவங்க என்ன ஏமாளியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. திட்டம் போட்டு செயலாற்றுவதில் கடகம் மாதிரி ஒரு வல்லவர்களை நீங்க பார்க்கவே முடியாது. அதே போல கற்பனை சக்தியில சிறந்து விளங்கக்கூடியவங்களும் இந்த கடகராசி தான். மேக்சிமம் கலைத்துறையில சாதிக்கக்கூடியவங்களும் இந்த கடகராசிக்கு உட்பட்டு தான் வருவாங்க. ஆளுமை மிக்கவங்க. இவங்க நினைச்சதை அடையிற வரைக்கும் சோர்ந்தே போக மாட்டாங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் தகர்த்தெறிவாங்க. ஆனா இவங்க அதை தாண்டியே சாதிச்சிருவாங்க. தன் இலக்கை அடையணும், வெற்றி இலக்கு மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமாவே இருக்கும். அதுக்காக உசுரையும் கொடுக்க தயங்க மாட்டாங்க. சோ இப்ப தீவிரமா செயல்படக்கூடியவங்களாக இருந்தாலும் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, தாயுள்ளம் கொண்டவங்க, ஒரு ஈக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க. இதுதாங்க இவங்களுக்கு மைனஸா வந்து நிக்குது. ஏன் கடகராசிக்காரர்களே ஒருத்தவங்களை வந்து எதிர்த்து பேசி பாருங்க, பேச மாட்டாங்க. எதிர்த்து பேசினா ஒருத்தவனும் முன்னாடி நிக்க முடியாது. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த தேவர்களுக்கு இணையான குணம் கொண்ட கடகத்திற்கு கடகம்னு சொல்றதா இல்ல கடவுளின் குணம் படைத்தவங்கன்னு சொல்றதா? உங்களுக்கு இந்த குரு கொடுக்கக்கூடிய விஷயங்களை குறிப்பா சுருக்கமா சொல்றேங்க. குபேர யோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை இவர் கொடுக்க போறார். அதாவது அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்க முயற்சி வெற்றி முன்னேற்றத்தை தரும். தொழில் ரீதியா பல வளர்ச்சிகளை கொடுத்து பெரிய செல்வந்தர்களாக கடகராசிக்காரங்களை மாத்தி வைக்க போறார். குரு பாக்குறதுனால பெட்டி பெட்டியா பண வரவு இருக்க போகுது. சிம்பிளா சொல்லணும்னாக்கா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர்களாக கடகம் மாறப்போகுது. அட சூப்பர்மா, நீ சொல்றத கேட்கவே நல்லா இருக்கு, அதை அனுபவிக்க போறீங்களே, அப்ப எப்படி இருக்கும் யோசிச்சுக்கோங்க. கஷ்டமெல்லாம் அடிச்சு தொடச்சு விட்டுறலாங்க. எங்கேயும் வெற்றி, எதிலும் வெற்றி, புதுமையும் புரட்சியும் செய்யக்கூடியவங்க, உழைப்பால உயரும் உத்தமர்கள் நீங்க. உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய இந்த குருவினால இதுவரை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல இருந்துகிட்டு பல்வேறு வகையில சாதகமான நிலையை உருவாக்கி கொடுத்தவர் இப்ப 12ஆம் இடத்துக்கு வந்து அமர்வதுங்கிறது நிதானத்தை மட்டுமே கடைபிடிக்க சொல்றார். மத்தபடி நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தாலும் குடும்ப ரகசியங்களை வெளியில பகிர்ந்துக்க கூடாது. தியானம், யோகா பயிற்சியில ஈடுபட்டு மனசை வந்து புத்துணர்ச்சியா வச்சுக்கோங்க. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயில்களுக்கு விழாக்களுக்கு முன்னின்று நடத்தி வைங்க. அம்மா 12ஆம் இடங்கிறது எனக்கு பாதிப்பு தர மாதிரி ஒரு சிலர் சொன்னாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. நிதானம்ங்கிறது தான் உங்களுக்கு பிரதானமா பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கெட்டியா பிடிச்சிட்டா கடகராசிக்காரங்க எப்பேற்பட்ட சவாலையும் அழகா சமாளிச்சிடலாம். குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுறாருங்க. தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடா பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களுடைய நட்பை துண்டிச்சுக்கோங்க. குரு பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளா இருக்கும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இழுபறியா இருந்தாலும் இப்போ இந்த குரு பகவானுடைய பார்வையில உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது சாதகமா இருக்கும். பழைய கடன்ல ஒரு பகுதி பைசல் செஞ்சிருவீங்க. பெரிய நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்பட்டுட்டு இருந்த நீங்க மருத்துவ சிகிச்சையினால முழுசா குணமாக போறீங்க. அதே போல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. குரு பகவானுடைய பார்வைங்கிறது 8ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால பண வரவு உண்டு. ஷேர் மூலம் பணம் வரும். சேமிக்க முடியாதபடி வரவு அதிகமாகும். ஆரோக்கியம் கூடும். முன்கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அதே போல குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரங்கிறது உங்களுடைய புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியும் செவ்வாய் வந்து நட்சத்திரத்துல குரு பகவான் போறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையுங்க. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, அட்வான்ஸ் பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான யோகங்கள் அமையும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. திடீர் யோகங்கள்ங்கிறது எந்த வகையில வேணா வருங்க. இந்த நேரத்தை தாண்டி ராகு நட்சத்திரத்துல குரு போறப்ப சின்ன சின்ன தடங்கள் வரும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருங்க. யாரையும் நம்பி ஒத்த பைசா கூட கொடுத்துறாதீங்க. பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஏமாற வேண்டிய சூழ்நிலை வரும். இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. குடும்பத்திலேயே சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அதையும் வந்துட்டு அன்பா அரவணைச்சு குடும்பத்தை வந்து வழிநடத்திக்கோங்க. அதே போல உங்களுடைய 6வது வீட்டுக்கும் 9வது வீட்டுக்கும் உரியவராக குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்திலேயே செல்வதனால எல்லா வகையிலுமே வெற்றி தரக்கூடிய வழியில அமைய போகுதுங்க. இருந்தாலும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்கள்ல எந்த ஒரு முதலீடும் செய்யக்கூடாது. கோயில் விழாக்களை முன்னின்னு நடத்தி வைப்பீங்க. பிள்ளைகள் எல்லாமே நல்லபடியா நடந்துப்பாங்க. அறகுறையா நின்னு போன வீடு கட்டுற பணியில ஏதாவது பில்டிங் கட்டுற பணியாக இருந்தாலும் சரிங்க, இப்ப வந்து தொடங்கி கட்டி முடிச்சு பால் காய்ச்சிருவீங்க. பேச்சுக்கள்ல மட்டும் நிதானம் தேவை. குடும்பத்துல விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மத்தபடி எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. உத்தியோகம் பண்றீங்களா, வியாபாரம் பண்றீங்களா, எல்லாத்துலயுமே பெரும் வளர்ச்சியை பார்க்க போறீங்க. ஒட்டுமொத்தமா இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ஆதாயத்தையும் அனுகூலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் மட்டுமே தந்து முடியுது. அதாவது இதுவரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது பொதுப்படியே எந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவா பார்த்துட்டோம். அது நமக்கு ஒரு மாதிரி சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியாச்சு. இப்ப கடகராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பலன்கள் வேறுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, கட்டாயம் வேறுபடும். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு தனிப்பட்ட முறையில குரு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. கடகராசி punarpoosam நட்சத்திரம் 4ஆம் பாதம், யோகமான காலம். ஒரு விஷயம் சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. இந்த பாஷா படத்துல ரகுவரன் சொல்லுவார் இல்லையா, கொஞ்சம் அங்க பாருன்வாரு அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா. உடனே நம்முடைய ரஜினி சொல்லுவார், கொஞ்சம் அங்க பாரு கண்ணான்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி சனி பகவான் விட்டுட்டு போயிட்டு ராகு கேது நமக்கு வம்படிக்கு வந்தாலும் இப்போ நம்ம தைரியம் சொல்லலாங்க. ஏன்னா குரு வந்து கொஞ்சம் அங்க பாரு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து நிக்கிறாருங்க. குருவே வந்து ராகு கேதுவை ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிறாருங்க. அதனால அந்த அளவுக்கு யோகம். சோ ஒட்டு மொத்தமா குருவுடைய பார்வைங்கிறது உங்க ராசியில 5, 7, 9ஆம் இடத்தை பாக்குறதுங்கிறது. இதன் காரணமா குடும்பத்துல சுபிக்ஷ நிலை உண்டாகுது. கடன் வம்பு இந்த நிலை ஏதாவது இருந்தா அது அப்படியே மாறுங்க. உறவுகள் பலப்படுது. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. தந்தையாருடைய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். சிலருக்கு வாரிசு அடிப்படையில தந்தையாருடைய வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். அதே போல ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததா திருமண வயதில் இருக்கவங்களுக்கு மன மேடை ஏறக்கூடிய யோகம் இருக்கு. தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்தா அது விலகி போகும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமாகும். புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இப்படி உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. இது இல்லாம உடல் பாதிப்புகள் விலகுது. தொழிலையும் சரி வேலையிலும் சரி உங்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள், மறைமுக தொல்லைகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடி போகும். இழுபறி வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். அதே போல உங்களுடைய செல்வாக்கை மறைக்க நினைச்ச எதிரிகள் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே நிறைவேறாமல் போகும். உங்களை எதிர்க்க முடியாமல் தலைமறைவா ஓடிடுவாங்க. இதை அடுத்து தாய் வழி உறவுகளுடைய ஆதரவுங்கிறது உங்களை பாதுகாக்குது நிக்குதுங்க. இப்ப இன்னும் பொது பலன்களா சொல்லணும்னாக்கா கடகராசிக்கு குரு உச்சங்க. இதன் காரணமா யோகமான பலன்கள் மட்டுமே உங்களை வந்து சேரும். இவர் கூடவே சூரியன் செவ்வாயுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு பெருமளவுல நன்மைகளை உண்டாக்க போகுது. வசதி வாய்ப்பை அதிகரிச்சு கொடுக்குறாங்க. அடுத்து தொழில் ரீதியா தொழில கூடுதல் அக்கறை காட்டுவீங்க. முதலீட்டிலையும் சரி உற்பத்தியிலும் சரி கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லா விதங்கள்லையுமே ஏன் வேளாண் துறையில கூட லாபம் கூடும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி உயர்வு ஏற்பட போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. நெருக்கடிகள் இல்லாமல் போகுது. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்க எல்லாம் குடும்பத்தோடு ஒன்று சேர போறீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு, வேலை, திருமணம் எல்லாமே உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவர்கிட்ட ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குதுங்க. உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயருது. பொன் பொருள் சேருது. எதிர்பார்த்த இடமாற்றம், பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை வச்சுக்கோங்க. ஆர்வமும் இருக்கும், அக்கறையும் உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் வரும். பொது தேர்வுகள்ல விரும்பிய கல்லூரி மற்றும் விரும்பிய பாடப்பிரிவுகள்ல சேரக்கூடிய நிலை இருக்கு. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி பெருசா எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி உண்டாகுது. வசதி வாய்ப்புகள் கூடுது, சேமிப்பு உயருது, சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து செயல்பட போறீங்க. சொந்த வீடு வாகனம் அமையும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து பூச நட்சத்திரம் யோகத்தின் உச்சங்க. குறிப்பா இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு திருமணம் நடக்கும். குருவால சொந்த வீடு வாகனம் அமையுங்க. வரவு அதிகமாகும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செய்யக்கூடாது. அது வந்து எழுதியே வச்சுக்கோங்க. மத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது இது உங்களை பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுரும். மத்தபடி பெரும் அளவுல நன்மைகள் தாங்க கிடைக்கும். நினைச்சது எல்லாமே நடக்கும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில புதிய முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மத்தபடி கடன் வாங்கி தொழிலை விரிவு செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா அதையும் தவிர்த்துக்கோங்க. இருக்கக்கூடியதை வந்துட்டு நீங்க பயன்படுத்திக்கிட்டா போதும், அதுவே உங்களுக்கு பெரும் வளர்ச்சியை கொடுத்துரும். இதை தாண்டி கடக ராசியில இந்த ராசியை சேர்ந்தவங்க அகலக்கால் வைக்க கூடாதுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நெருக்கடிகள் இல்லாமல் போகும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க மேல் அதிகாரிகளுடைய அன்புக்கு பாத்திரமாவீங்க. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். என்னதான் வேலை உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் உங்களுடைய வேலையில நீங்க கவனமா இருந்தே ஆகணுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகுதுங்க. படிப்பு, வேலை, திருமணம் இது சம்பந்தப்பட்ட கனவுகள் நனவாகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது. மாங்கல்ய ஸ்தானத்துல ராகு, குடும்பஸ்தானத்துல கேது சஞ்சாரம் இருக்கிறதுனால அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுது. கணவருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்குது. வேலையில இருக்கவங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும். இந்த இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது ஆர்வம் இருந்தாலும் அலைச்சலும் சோம்பலும் உங்களை வந்து எதிராக மாத்திவிடும். ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. படிப்புல மட்டுமே அக்கறை வச்சுக்கிறது நல்லது. பொது தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. விபத்து ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்துல போகிறப்ப எச்சரிக்கை அவசியம். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்குதுங்க. மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறது உங்களுடைய பொறுப்புங்க. அதே மாதிரி இப்படி பல நாள் கனவு புதுசா வீடு கட்டி குடியேறது, அந்த கனவுகள் நனவாகும். புதுசா வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடிய நிலை இருக்கு. பிள்ளைகளுடைய உயர்கல்வி கனவுகளை இப்ப நனவாக்கி கொடுப்பீங்க. குடும்பத்திலேயே சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யறது நன்மையை பல மடங்கு உயர்த்தும். அடுத்து ayilyam நட்சத்திரம் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. குரு உங்க ராசிக்குள்ள உச்சமாக சஞ்சரிக்கிறனால வசதி வாய்ப்புகள் அதிகமாகுது. திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி உங்களுக்கு கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. உடல் பாதிப்புகள் விலகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. குடும்பம், நட்பு வட்டாரத்துல மீண்டும் உங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கிறார். புதுசா நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி அசையாத சொத்துக்கள் உங்க பேர்ல வாங்குறதும் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி. அதே போல எதிர்ப்பு, பகைவர் தொல்லை எல்லாமே விலகி நிம்மதியை அடைய போறீங்க. இதுவரைக்கும் நீங்க பார்த்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை உண்டாக போகுது. தொழில் மீண்டும் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகமாகும். கோர்ட்டு கேஸ் வழக்கு, வம்பு, சண்டை சச்சரவு எல்லாமே நீங்க போகுது. சாதகமான நிலை உருவாக போகுது. இதோட நினைச்ச வேலைகள் எல்லாமே நடந்தேறும். மேலும் குருவுடைய பார்வையினால சுப பலன்கள் மட்டுமே உண்டாகும். இதே நேரத்துல சூரியனும் செவ்வாயுடைய சஞ்சாரம் கூட உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாங்க. அடுத்து தொழில் ரீதியா கூடுதல் அக்கறை எடுத்துப்பீங்க. உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்களே மேற்பார்வை பண்ணுங்க. மற்றவங்களை நம்பி முழுசா பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. ஏன்னா எப்பவுமே கடகராசிக்கு மற்றவர்களால தொல்லைகள் மட்டும்தான் மிஞ்சும். சாதகமான பலன்கள் ஒரு நாளும் கிடைக்காது. அதை மனசுல வச்சுக்கோங்க. மற்றபடி தொழில் ரீதியா கொடி கட்டி பறக்க போறீங்க. அதே பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, இந்த காலகட்டத்தில் செய்து வரக்கூடிய தொழில கவனமா இருக்கணும். நிர்வாகத்தை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மற்றபடி எல்லா விதங்கள்லையுமே வெற்றி உண்டு. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விளங்குது. நீங்க இது நாள் வரைக்கும் பார்த்துட்டு இருந்த சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்குது. படிப்பு, வேலை, திருமணம் இது போன்ற கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. கணவருடைய ஆதரவு பெருகுது. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பொன் பொருள் சேருது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை உண்டாகுது. தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் முற்றிலும் தவிர்த்துக்கோங்க. படிப்புல அக்கறை வச்சுக்கோங்க. பொது தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அதே போல விரும்பிய கல்லூரிகளை இடம் கிடைக்கும். அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றி மறையும். சிலருக்கு என்ன நோய்ங்கிறது தெரியாம மற்றவர்கிட்ட போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாதுனாக்கா ஆரோக்கியத்துல எப்பவுமே அக்கறை வச்சுக்கோங்க. மற்றவங்க பேச்சை கேட்டு ஏமாறாதீங்க. குறிப்பா மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை பயக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தன் குடும்பம், தன் பிள்ளைகள் இந்த மாதிரி யோசிச்சு எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாம வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி வீடு, வாகனம் வசதி பெருகிக்கிட்டே தான் போகும். சொத்துக்கள் சேரும். சுப நிகழ்ச்சிகளும் வீட்டில் அடுத்தடுத்து நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, அனுதினமும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தையும் நிறைய சூழ்ச்சியுடைய முடிச்சுகளையும் அவிழ்த்து தான் கொடுத்திருக்கார். அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஆலய தரிசனம் மற்றும் பரிகார வழிபாடுன்னு வச்சுக்கோங்க. மதுரை சோழவந்தான் அருகே குருவித்துறையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ குரு பகவான் சித்திர ரத வல்லவ பெருமாள் செண்பகவள்ளி தாயாரை வியாழக்கிழமைகள்ல குடும்பத்தோடு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு, உடை வாங்கி கொடுங்க. இது உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி அதை நீக்கி வெற்றிகள் கிடைக்க வழிவகுக்கும். நிரந்தரமான செல்வம், செழிப்பு, செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.